அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம வீடியோ எத்தனை பேர் பார்க்குறீங்களோ அத்தனை பேருமே ஒரு லைக் போட்டால் பார்க்க நல்லாயிருக்கும். ஆஸ்பத்திரி போயிட்டு வரும்போதே மார்க்கெட்டில் காய்கறி வாங்கிட்டு வந்தேன். பக்கத்தில் தான் மார்க்கெட்டும் இருக்குது. எங்கேயும் போல் நம்ம திருப்பரங்குன்றம் ஜிஹெச்சுக்கு தான் போயிருந்தேன். காய்ச்சல் தலைவலி அப்படின்னாலே இந்த ஜிஹெச்சுக்கு போய் ஊசி போட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்டாலே நல்லா சரியாயிரும், நல்லா கேட்டுக்கிறோம் எங்களுக்கு. அதனால் அங்கே தான் போய்க்கிறது. சளி இருமல் காய்ச்சலுக்கு தான் இந்த மாத்திரை கொடுத்துருக்காங்க. மூணு வேளை போட சொல்லி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த லெமன் வந்துங்க ஒரு லெமன் பத்து ரூபாங்க. மூணு லெமன் வாங்கிட்டு வந்தேன். லெமன் விலை அந்தளவுக்கு ஜாஸ்தியாக இருக்குது இப்போ வந்து என்னன்னு தெரில. இப்போ வந்து தான் சமைக்க ஆரம்பித்தேன். காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுட்டு சமைப்போன்னு சமைக்க ஆரம்பித்தாச்சு. ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தால் ஊசி போட்டு வந்தால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும். எங்கே ரெஸ்ட் எடுக்க முடிய போகுது, சமைச்சிக்கிட்டே மாவு ரெடி பண்ணணும். அதனால் சாதம் வடித்தாச்சு. ரசம் பருப்பு தான் சிம்பிளான சாப்பாடு தான், ஈஸியாக சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். புளியை வந்து நல்லா சுடுதண்ணியில் ஊற போட்டு கரைச்சோம்னாலே நம்ம சதையெல்லாம் நல்லா வந்துடும். புளியில் உள்ள சதையெல்லாம் நல்லா கரைக்கிறப்ப நல்லா மெதுவாக இருக்கும், கரைக்கவும் ஈஸியாக இருக்கும். நான் எப்போவுமே புளி வந்து சுடுதண்ணியில் தான் ஊற போட்டு கரைச்சிக்கிறது. பச்சை தண்ணியில் ஊற வச்சோம்னா கொஞ்சம் ஊறி வர டைம் எடுக்கும். அதனால் இதுனா சுடு தண்ணியில் நல்லா ஊறி வந்துடும், நல்லா கரைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் சுடு தண்ணியிலே போட்டுருவேன் எப்போவுமே புளியை. நான் அப்பப்போ நம்ம சேனலில் லாங் வீடியோ போடுறேன். அதிகபட்சம் ஒரு மூணு நிமிஷம் ஒரு நாலு நிமிஷத்துக்குள்ளே மட்டும்தான் நான் போடுவேன். வீடியோவை கட் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டீ காஃபி குடிக்கிறத நிப்பாட்டிட்டேன். சுத்தமாக கம்ப்ளீட்டாக குடிக்கவே இல்லை. அதனால் நல்லா சளி பிடிச்சதுனால காஃபி குடிக்கணும் போலேயே நினப்பாக இருந்துச்சு. அதான் சரி காஃபி போட்டுடலான்னு போட்டுட்டேன். எதையும் கடைசி வரைக்கும் கரெக்டாக கடைப்பிடிச்சி வர முடியல நம்மளால். ஏதாவது ஒரு பட்சத்தில் ஏதாவது செய்ய வேண்டியதான் வருது. இந்த ஷார்ட்ஸ் வீடியோன்னு வர்றதுக்கு முதல்லலாம் நான் லாங் வீடியோ போடுவேன். ஒரு இரநூறு பேர் இரநூத்தம்பது பேருக்குள்ளே பார்த்துருப்பாங்க. அந்த அளவுக்கு மட்டும் வியூஸ் போயிருக்கும். இந்த ஷார்ட்ஸ் எப்போ வந்துச்சோ அப்போ இருந்து இந்த லாங் வீடியோவுக்கு சுத்தமாக வர்றதே இல்லை. பத்து பேர் பார்க்கணுன்னாலே ஒரு மூணு நாள் ஆனால் கூட பார்க்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். லாங் வீடியோலாம் நல்லா ஃபேமஸான வீடியோ சேனலாக இருந்தால் தான் பார்க்குறாங்க. நம்மளை மாதிரி சேனல்லாம் திரும்பி பார்க்குறது கஷ்டம்தான். லாங் வீடியோ போடுறதுல என்ன பேசணும் என்ன சொல்லணும் எப்படி சரியாக சொல்லிடுறோமா தப்பாக சொல்கிறோமா அப்படின்றக்காக பயந்து பயந்து பேசுகிற மாதிரி இருக்கும். இந்த ஷார்ட்ஸ்னால் சொல்லுங்கள், ஒரு நிமிஷத்தில் எல்லாமே பேசி முடிச்சிடும். கடை கடன்னு வாய்க்கு வந்து டக்குன்னு முடிச்சிடுற மாதிரி இருக்குது. இதுனா அப்பப்போ செக் பண்ணி செக் பண்ணி பார்ப்பேன், எந்த அளவுக்கு பேசியிருக்கோம், எப்படி இருக்குது, இந்த வார்த்தை கேட்க நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி கட் பண்ணிட்டு போட்டு போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும் எனக்கு இந்த லாங் வீடியோ. இதுக்காக தான் எனக்கு லாங் வீடியோ போடுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. அதுலேயும் நான் வந்து உள்ளதை உள்ளபடி சொல்லிடுவேங்க. வீடியோக்காக நான் பாத்திரம் காமிக்கணும், கிச்சனை காமிக்கணும், பேசணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. என்ன பேச தோணுதோ அதை பேசிடுவேன். ஆனால் அதை கரெக்டாக பேசியிருக்கோமா அப்படின்றக்காக மட்டும்தான் அதை செக் பண்ணி பார்க்குறது. ஒருத்தவங்க சேனலுக்கு வச்சுருக்கோம் அப்படின்றக்க அதுக்காகவே காமிக்கிறதுக்காகவே பாத்திரம் வாங்கணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் இல்லை, நமக்கு என்ன இதனால் என்ன யூஸாக இருக்குது, ஒன்றுமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிறத நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம வீடியோ போடுவோம் அப்படின்றக்காக தான் நான் இருக்கிறத வச்சு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இதுக்காக கொஞ்சம் நல்லா லுக்காக காமிக்கணும் அப்படி காமிக்கணும் அப்படின்னு நான் எதுவுமே நான் வாங்கவே இல்லை. என்கிட்ட இருக்கிறது தான். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போமா. அந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.